வணக்கம் நண்பர்களே. அதாவது செந்தில் பாலாஜி வழக்கில் மூன்றாவது நீதிபதி விசாரணை சனிக்கிழமை விசாரிக்கலாம் என்பது குறித்து இன்று முடிவு ஹைகோர்ட்டில் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த ஒரு முழுமையான தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செந்தில் பாலாஜி வழக்கில் மூன்றாவது நீதிபதி விசாரணை சனிக்கிழமை விசாரிக்கலாமா என்று குறித்து ஹைகோர்ட்டில் முடிவு செஞ்சிட்ருக்காங்க. அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் கோடி ஊழல் காரணமாக ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலையில் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் தரப்பிலிருந்து மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆட்கொணர்வு மனு தாக்கல் செஞ்சுருந்தாங்க. அந்த மனுவை நிராகரித்தது நீதிமன்றம். அதை தாண்டி ஜாமீன் வழங்க கோரி நீதிமன்றத்திடம் உத்தரவு கேட்டாங்க. நீதிபதி அவர்கள் ஒரு வருட காலத்திற்கு ஜாமீன் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறாரு. அதை தாண்டி செந்தில் பாலாஜிகள் எப்பொழுது சிறைக்கு செல்வார் அப்படின்ற ஒரு கேள்வி அரசியல் வட்டாரங்களும் சரி பொதுமக்களிடையே கேள்விகள் எழுந்திருக்கிறது. ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் உடல் சரியில்லை, இன்னும் அப்படியே தான் இருக்குது, நெஞ்சுவலி காரணம் அப்படியே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ கூடிய சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்வது உறுதி அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜி வழக்கு வருகிற சனிக்கிழமை மாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி மூணாவது மூணாவது நீதிபதி அவர்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஹைகோர்ட் உத்தரவு கிடைச்ச உடனே வருகிற மூணாம் தேதி சனிக்கிழமையில் இந்த வழக்கானது நடைபெறும். அன்று நிரூபிக்கப்பட்டால், அமலாக்கத்துறை நிரூபிக்கப்பட்டால் சிறை, அமலாக்கத்துறை நிரூபிக்கப்படாமல் போனால் சே ஒரு சேஃப் ஜோன்னு சொல்லாங்க. ஸோ செந்தில் பாலாஜி வழக்கு மூன்றாவது நீதிபதி சனிக்கிழமை முடிவெடுப்பார் அப்படின்ற ஒரு தகவலோடு இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.